அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய திசைகள். அதாவது நாம் தொழில் செய்யும் பொழுதோ அல்லது புதிய தொழில் தொடங்கும் போதோ எந்த திசை நடக்கக்கூடாது, நம்ம லக்கணத்துக்கு எந்த கிரகம் எந்த இடத்திலிருந்து திசை நடத்தக்கூடாது. அந்த ஒரு சில திசைகள் நடைபெறும் பொழுது தொழிலிலே சரிவு ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே நாம் தொழில் தொடங்கும் பொழுது அந்த தொழிலிலே வெற்றி கிடைப்பது கிடையாது. ஆக அந்த திசை என்ன, எந்த லக்கணத்திற்கு எந்த கிரகம் எந்த இடத்திலிருந்து திசை நடத்தக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கொட்டு மழை காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டைமிங்கை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த திசை நடைபெறும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்று இந்த ஒரு ஜாதகத்தை வைத்து எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கான கிரக நிலைகள் என்ன, தசாபுத்திகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம், 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது தொழிலிலே மிகச் சிறப்பான காலம், தொழிலிலே லாபம் பெறக்கூடிய காலம், தொழில் தொடங்குவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த கிரகம் கிரக யுத்தத்தில் மாட்டக்கூடாது. கிரக யுத்தம்னா என்னன்னா, சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த 4 கிரகத்தை தவிர பாக்கி இருக்கக்கூடிய 5 கிரகம் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், சனி இந்த கிரகங்கள் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கும் பொழுது கிரக யுத்தத்தில் ஏற்படுகிறது, யுத்தம் ஏற்படுகிறது. அதிக பாதையில், அதிக பாகையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்தில் 9 பாதம் இருக்கு இல்லையா, அப்போ அந்த அதிக பாதத்தில், அதாவது 8வது பாதம், 9வது பாதம், அதாவது அதிக பாதத்தில் எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகம் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிறது, கருதப்படும் இல்லையா. அதே மாதிரி செவ்வாயை வச்சு கிரக யுத்தம் சொல்லப்படுகிறது. ஒரு ராசி கட்டத்தில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் ஒரு 9 பாதத்தில் 5வது பாதத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த 5க்கு கீழே உள்ள 4 பாதத்தில் இருக்க கிரகம் செவ்வாயுடன் தோல்வி அடைந்ததாக கருதப்படும். ஆக இப்படி கிரக யுத்தத்தில் அந்த 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்து திசை நடத்தும் பொழுது, எனக்கு 10ஆம் இடத்த அதிபதி 11ல இருந்து திசை நடத்துது, இதுதான் எனக்கு தொழிலுக்கான சரியான நேரம்னு சொல்லி ஆரம்பிச்சா அது சரியான நேரம் இல்லை. அந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த 11ஆம் இடத்திலே 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலே இருந்து தொழிலில் லாபத்தை கொடுக்காமல் மாறாக சரிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏனென்றால் அது கிரக யுத்தத்தில் ஏற்படுகிறது. கிரகப்பிழை தொட்டது, கிரகப்பிழை உள்ளவன் தொட்டது ஒக்க கிரகப்பிழைன்னு சொல்லுவாங்கள்ல, தெரியாத தொழிலில் செஞ்சு, தெரியாத தொழிலை செஞ்சு நஷ்டம் அடையக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கும். அதாவது 10ஆம் அதிபதி 11ல இருந்து கிரக யுத்தத்தில் ஏற்பட்டு திசை நடத்தும் பொழுது தெரியாத தொழிலை நம்ம செய்ய வச்சு அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதாவது தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படிங்கிற மாதிரி தெரியாத தொழிலை செய்ய வச்சு அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தி விடும் இந்த கிரக அமைப்பு. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 10ஆம் இடத்தில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் இந்த கிரகங்கள் தனியாக இருந்து திசை நடத்தும் பொழுது நமக்கு சுபகிரகம் 10ஆம் இடத்துல திசை நடத்துது, அதனால தொழில் தொடங்கக்கூடிய நேரம், தொழிலில் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதாவது 10ஆம் இடத்துல பாவி தான் இருக்கும், பாவி இருக்கிறது தான் வலிமை. இல்லைன்னா இந்த சுபகிரகத்தோட வேற ஒரு கிரகம் சேர்க்கை இருக்கணும், தனிச்சு இருக்கக்கூடாது. அதாவது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் கிரகங்கள் தனியாக இருந்து 10ஆம் இடத்துல திசை நடத்தும் பொழுது தொழிலுக்கு உகந்த நேரம் இல்லை. அந்த நேரத்தில் தொழில் செய்யும் பொழுதும் தொழிலிலே சில சரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக லக்னத்திற்கு மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12 இவர் இந்த இடத்திலே நின்று கிரகம் திசை நடத்தினால் அந்த நேரத்தில் தொழில் தொடங்கக்கூடாது. தொழிலில் அந்த நேரத்தில் தொழிலில் சில சரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அதே போல வேற எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் இந்த 6, 8 புத்தி இவைகளுடைய புத்தி நடைபெறும் பொழுதும் அவை அந்த 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி நடைபெறும் பொழுதும் தொழிலிலே சில சரிவுகளை இந்த அமைப்பு ஏற்படுத்தி விடுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே அதாவது மிதுன லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்னன்னா மீனம். இந்த மீனத்தோட அதிபதி குரு. இந்த குரு அங்கே ஆட்சி பெற்றிருந்து தசை நடத்தினாலும் இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு அந்த குரு அந்த தொழிலிலே வளர்ச்சியை கொடுக்காது. அந்தணன் தனித்தினர்கள் அவதிகள் மெத்த உண்டு. அதோட இல்லை கேந்திராதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷத்தால கண்டிப்பாக குரு ஆட்சி பெற்று 10ஆம் இடத்துல திசை நடத்தினாலும் மிதுன லக்கணக்காரர்களுக்கு அந்த குரு திசையால் தொழிலில் மேன்மை அடையாது, மாறாக சரிவையை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணத்துக்கு 10ஆம் இடம் தன்னுடைய வீடு தான், மிதுனம் தான். அங்கே இந்த லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல போய் ஆட்சி பெற்று தசை நடத்தினாலும், அதாவது கன்னி லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல மிதுனத்துல புதனே நின்று ஆட்சி பெற்று திசை நடத்தினாலும் தொழிலிலே சரிவுகளைத்தான் தரும். ஏனென்றால் கேந்திராதிபத்திய தோஷ அடிப்படையில் நன்மைகளை செய்யாது புதன் திசை. லக்னாதிபதியே அவர் தான், 10ஆம் அதிபதியும் அவர் தான், 10ஆம் இடத்துல இருந்து திசை நடத்தினாலும் நன்மைகளை புதன் திசை செய்யாது. தொழிலில் சரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே தொழில் தொடங்குவதற்கு உகந்த நேரம் இல்லை. அடுத்ததாக தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு 10ஆம் இடம் கன்னி. இந்த கன்னி அந்த இடத்துல புதன் ஆட்சி, புதன் அங்கே ஆட்சி, அங்கே உச்சம். அங்கே புதன் 10ஆம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் பெற்று தசை நடத்தினாலும் தனுசு லக்கணக்காரர்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷ அடிப்படையில் அந்த புதன் திசை நன்மையை தராது. தனுசு லக்கணக்காரர்களுக்கு மாறா, அதாவது தொழிலில் வளர்ச்சியை கொடுக்காது, மாறாக சரிவை கொடுக்கும். தொழில் செய்வதற்கு உகந்த நேரம் இல்லை. எனக்கு 10ஆம் இடத்துல ஒரு புதன் ஆட்சி உச்சமாக இருக்காரு, நான் தொழில் செய்ய போறேன்னு செய்யக்கூடாது அந்த நேரத்தில். அடுத்ததாக மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு 10ஆம் இடம் தனுசு. இந்த தனுசுல குரு ஆட்சி பெற்று இருந்து திசை நடத்தினாலும் இந்த மீனலக்கணக்காரர்களுக்கு குரு திசை நன்மை செய்யாது. என்ன அவர் அதாவது மீன லக்கணத்தை லக்னாதிபதி 10ஆம் அதிபதி 10லே இருந்து ஆட்சி பெற்று திசை நடத்துறாரு அப்படின்னாலும் கூட கண்டிப்பாக தொழிலிலே அந்த நேரத்திலே சரிவுகளை தான் தரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த நேரம் இல்லை. எனக்கு 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி ஆட்சி, என்னோட லக்னாதிபதியும் அவர் தான், மிக யோகமான நேரம் அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. கேந்திராதிபத்திய தோஷ அடிப்படையில் நன்மைகளை செய்யாது. தொழில் தொடங்குவதற்கு உகந்த நேரம் இல்லை. தொழிலிலே சரிவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய நேரமாகவும் அது இருக்கும்.
ஆக இந்த மாரியான கிரக நிலைகள் தசாபுத்திகள் நடைபெறும் பொழுது எந்த கிரகமோ அந்த கிரகத்துடைய அதிதேவதை அந்த கிரகத்துடைய நவகிரக கோயில்களிலே சென்று வழிபாடு அந்த கிழமைகளிலே வழிபாடு செய்யும் பொழுது இதனுடைய கெடுபலன்களை குறைத்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.